இந்திய சுதந்திரத்திற்கான பிரமாணம் எங்கே கையெழுத்திடப்பட்டது? என்ன சார் இது ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க? காகிதத்தோட அடிப்பகுதியில் சார். அமெரிக்காவில் பவர் கட்டானா அவங்க ஈபிக்கு போவாங்க. ஜப்பானில் பவர் கட்டானா அவங்க ஃபியூஸ் போயிருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் பவர் கட்டானா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? முதல்ல பக்கத்து வீட்டை போய் செக் பண்ணுவாங்க. புத்தகத்துக்கும் லெட்டருக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்கள்? புத்தகம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், லெட்ரு வெயிட் இருக்காது. அதான் இல்லை. அப்புறம் லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புத்தகத்தை படிச்சுட்டு கிழிப்போம், அவ்வளோதான். ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்துக்கிட்டு இருக்கான். அதை அவங்க அப்பா பார்த்துட்டு, ஏலே மாறா ஏன்டா அழுவுற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன், அப்பா ஸ்கூலில் ராமு அடிச்சிட்டான்ப்பா அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அவங்க அப்பா, டேய் அவன் அடித்தா வாத்தியார்கிட்ட சொல்ல வேண்டியதானடா, அதுக்கு ஏன்டா அப்படி அழுதுகிட்டே வர அப்படின்னு கேட்டாராம். அப்பா அந்த ராமுங்கிறதே வாத்தியார் தான்ப்பா அப்படின்னு சொன்னானாம். வகுப்பறையில் ஆசிரியர் மாணவனை பார்த்து கேட்டிருக்காரு, வேடந்தாங்கல் பறவைகள் எங்கேருந்துடா வருது? முட்டையிலேருந்து வருது சார். கோழி ஏன்டா முட்டை போடுது? அதுக்கு 1 2 3 போட தெரியாது சார், அதனால தான் சார் அது முட்டை போடுது. ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, மனைவியோட பிறந்த நாளை மறந்துட்டார். அலுவலகத்திலையும் வேலை அதிகம், கிஃப்ட்டும் வாங்கலை, ஏன்னா எல்லா கடையும் மூடிடுச்சு. தாமதமாக தான் வீட்டுக்கு போயிருக்காரு. அவ்வளவுதான். என்னாச்சு அடுத்து என்ன? ஏவுகணை தாக்குதல் தான். நல்ல வேளை ஹெல்மெட் போட்டிருந்ததால தலை தப்பிச்சிச்சு. ஆண்மகன்கள் கவனத்திற்கு, யாராவது வீட்டுக்கு தாமதமாக சென்றால் உடனே தலையில் இருக்கும் ஹெல்மெட்டை கலட்டி விடாதீர்கள். தலைக்கவசம் உயிர்கவசம். கடல் தண்ணி ஏன் உப்பு கரிக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அது ஸ்வீட்டாக இருந்தால் ஈ முச்சிருமா சார், அதனால தான் அது உப்பு கரிக்குது. ஒருத்தர் கடையில் வாழைப்பழம் வாங்க போயிருக்காரு. ஐயா வாழைப்பழம் என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த கடைக்காரரு 1 ரூபாய் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 1 ரூபாயா, 60 பைசாவுக்கு தரமாட்டீங்களா அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த கடைக்காரரு, 60 பைசாவா, 60 பைசாவுக்கு தோல் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உடனே இவர் அந்த கடைக்கார்ட்ட சொல்லியிருக்காரு, அப்பனா இந்தா 40 பைசா, தோலை நீ வச்சுக்க, பழத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னாராம். சார் சார் சார், கடற்கரையில் வீடு கட்டுனா என்ன சார் ஆகும்? ஒன்றும் ஆகாது, காசு தான் செலவாகும். சார் சார், எந்த கடிகாரம் சார் கரெக்டாக டைம் காட்டும்? தம்பி எந்த கடிகாரமும் காட்டாதுப்பா, நம்ம தான் டைம் பார்க்கணும். சார் நீங்கள் ஆஃபீஸில் சிங்கம் போல் இருக்கீங்க, வீட்டில் எப்படி சார்? வீட்லேயும் நான் சிங்கம் தான் ஐயா, ஆனால் என்ன சிங்கத்து மேலே துர்காதேவி தான் உட்காந்துருப்பா, அவ்வளோதான்.
ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.